ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ticket to finale task four and ஃபைவ்ல வந்து என்னெல்லாம் நடந்திருக்கு, யாரு ஜெயிச்சிருக்காங்க, என்ன மாதிரியான சண்டைலாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு டீடைலா பார்த்தலாம். அது மாதிரி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ticket to finale task four வந்து யார் வின் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சபரி அவர்கள் வின் பண்ணிருக்காரு. சோ அந்த டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹோல்ட் ஆன் டோர், ஓகேவா? அந்த டாஸ்க் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மலையாள பிக் பாஸ்ல ஆல்ரெடி வந்துச்சு, ஓகேவா? அந்த டாஸ்க் என்னன்னா நீங்க வந்து மேல வந்து ரெண்டு ஓப்பன் டோர் மாதிரி இருக்கும், ஓகேவா? அங்க வந்து ஒரு கயிறு மாதிரி கொடுத்துருவாங்க, அதை வந்து நீங்க புடிச்சிட்டு ஹோல்ட் பண்ணணும். மேல ஒரு மாவு இல்லைன்னா மண்ணு எதனா ஒண்ணு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ வந்து நீங்க அந்த கயிறை விட்டு விட்டீங்கன்னா அந்த டோர் ஓப்பன் ஆகி மாவு கீழே விழுந்துரும், ஓகேவா? நீங்க அவுட் ஆயிடுங்க, வெளியே வந்துடணும், ஓகே? சோ நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா பால் எடுத்துக்கலாம், பால் இருக்கும், பால் எடுத்து ஆப்போசிட்ல இருக்காங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த அந்த இது ஹோல்ட் பண்ணி நிக்கிறாங்களே அவங்க எல்லாருமே நீங்க அடிக்கலாம், ஓகேவா? பால் எடுத்து அடிக்கலாம். அப்படி அடிக்கும் போது எல்லாருமே வந்து நவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அந்த மாதிரி அவங்க வந்து அந்த கயிறை வந்து லூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? சோ வந்து இதுதான் வந்து டாஸ்க், ஓகே? இந்த டாஸ்க்ல யாரு ஜெயிக்கிறான்னு பாத்தீங்கன்னா சபரி அவர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த பிளேஸ்ல யார் ஜெயிக்கிறான்னு பாத்தீங்கன்னா அரோரா அவர்கள் ஜெயிக்கிறாங்க. தேர்ட் பிளேஸ்ல கமருதீன் ஜெயிக்கிறாரு. ஃபோர்த்தா வந்து சாண்ட்ரா இருக்காங்க. பிப்த்ல வந்து விக்கல் விக்ரம், சிக்ஸ்த்ல விஜய் பார்வதி, அதுக்கப்புறமேட்டு திவ்யா, அதுக்கப்புறமேட்டு சுபி, லாஸ்டா வந்து கானா வினோத், ஓகேவா? சோ இந்த ஆர்டர் தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. சோ சபரி அவர்கள் தான் வந்து இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வின் பண்ணிருக்காப்ல, ஓகேவா? சோ அதுக்கு அடுத்த டாஸ்க், அதாவது task number five, ticket to finale task ஃபைவ்ல யாரு ஜெயிச்சிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜே பார்வதி அவர்கள். இது வரைக்கும் நிறைய பேர் விஜே பார்வதி மேல வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா விஜே பார்வதி வரைக்கும் ஜெயிக்கவே இல்லை ஒரு டாஸ்க் கூட அப்படின்னீங்க. சோ விஜே பார்வதி ஒரு டாஸ்க்கை ஜெயிச்சிட்டாங்க. சோ இந்த டாஸ்க் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ரொட்டேட் த பால்னு நினைக்கிறேன். சோ அந்த டாஸ்க் தான் வச்சிருக்காங்க. இதுவும் மலையாள பிக் பாஸ்ல வந்தது தான். நீங்க இந்த இந்த இதுல நடக்கிறது எல்லாமே வந்து ticket to finale task மலையாள பிக் பாஸ்ல ஆல்ரெடி நடந்தது தான், ஓகேவா? அதை அப்படியே தூக்கி வந்து வச்சிருக்கானுங்க. இந்த கார் டாஸ்க் ஒன்று வைப்பானுங்க, அது நல்லா இருக்கும் மலையாள பிக் பாஸ்ல. சோ அந்த டாஸ்க் மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காப்பி பேஸ்ட் தான் பண்றாங்க, நம்ம ஒத்துக்கலாம். ஆல்ரெடி காப்பி பேஸ்ட் தான், அஞ்சு டாஸ்க்குமே அங்கிருந்து எடுத்துட்டு வந்தது தான். அதை நீங்க வேணா மறக்காம அங்க போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க. சோ இந்த டாஸ்க்ல வந்து நம்ம விஜே பார்வதி அவர்கள் தான் வின் பண்ணிருக்காங்க. எல்லாருமே வந்து ஷாக் ஆகலாம். பட் ஆனா விஜே பார்வதி டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். பட் ஆனா இதுல வந்து விக்கல் விக்ரம் வந்து சபரியை போட்டு அடிச்சிட்டு இருக்காப்புல, பாலோ ஏதோ ஒன்று அடிச்சாதான் கேள்விப்பட்டேன். சோ அதுல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. ஆனா வந்து பிரைவேட் பார்ட்ல ஏதோ அடிச்சிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். சோ அதுக்கப்புறமேட்டு நம்ம விக்கல் விக்ரம் வந்து திவ்யா கணேஷ் தலையில அடிச்சு ஒரு பெரிய சண்டையாச்சான். சோ அது வேற சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த சண்டைகள் என்னன்றது ஒன்னும் கன்ஃபார்மா தெரியல. பட் ஆனா சண்டை வந்திருக்குன்றது மட்டும் கன்ஃபார்மா தெரியுது. சோ பொறுத்திருந்து பார்ப்போம், அந்த அப்டேட் வரட்டும் கொடுக்குறேன். பட் இதுல யார் வின் பண்ணிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜே பார்வதி அவர்கள் வின் பண்ணிருக்காங்க. இந்த அஞ்சு டாஸ்க் முடிஞ்சுதா? அஞ்சு டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் லீடர் போர்ட்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம சபரி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. ஆனா சபரி சபரி செம டஃப் ஃபைட் கொடுக்குறாப்புல, சபரி அவர்கள் தான் வின் பண்ணிருக்காரு, ஓகேவா? சபரி அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அஞ்சு டாஸ்க் முடிஞ்சு அஞ்சாவது டாஸ்க்ல மூணாவது இடமா என்ன வந்திருக்காரு போல. சோ அதனால வந்து சபரி வந்து அப்பயும் ஓட்டு குறையாம அந்த பாயிண்ட்ஸ் குறையாம சபரி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இன்னும் சர்வே ஆகுறாப்ல. சோ இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் லீடிங் போர்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் இருக்கான்னு பாத்தீங்கன்னா சபரி. நெக்ஸ்ட் பிளேஸ்ல யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா விஜே பார்வதி. விஜே பார்வதி மட்டும் நெக்ஸ்ட் பிளேஸ்ல இல்ல, கூடவே கமருதீனும் இருக்காப்ல. கமருதீன் வரைக்கும் ஒரு டாஸ்க் கூட ஜெயிக்கல. பட் ஆனா எல்லாத்துலயுமே வந்து தேர்ட் பிளேஸ் ஃபோர்த் பிளேஸ்ல வந்துட்டு இருக்காப்ல. சோ அதனால நம்ம கமருதீன் வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல மேல இருக்கிறத பார்க்க முடியுது. சோ கமருதீன் விஜே பார்வதி ரெண்டு பேருமே ஒரே பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க.
அதுக்கு அடுத்தது யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா அரோரா அவர்கள். அரோரா இவங்க எல்லாம் ரெண்டு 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 பாயிண்ட் மூணு பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. சோ அதுக்கு அடுத்த பிளேஸ்ல சாண்ட்ரா வந்து ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காங்க. ஃபிஃப்த் பிளேஸ்ல திவ்யா கணேஷ் இருக்காங்க. அதே மாதிரி வந்து சிக்ஸ்த் பிளேஸ்ல விக்கல் சிக்ரம் இருக்காரு. ஓகேவா? விக்கல் சிக்ரம் இந்த ரெண்டு டாஸ்க்குமே சீக்கிரமா தோத்துறாரு தான் கேள்விப்பட்டேன். சோ அதனால தான் லாஸ்ட்ல இருக்காப்புல. அதுக்கு அடுத்த பிளேஸ்ல சுபிக்ஷா இருக்காங்க. லாஸ்டா கானா வினோத். நான் இங்க ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் இந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது கானா வினோத் நல்லா விளையாடுவாரு, கமருதீன் நல்லா விளையாடுவாரு, சபரி நல்லா விளையாடுவாரு, சுபிக்ஷா நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க கேர்ள்ஸ்ல இருந்து. சோ இந்த டைமண்ட்ஸ் எல்லாமே அப்படியே மாறுது. பட் ஆனா சபரி மட்டும் கரெக்டா மேல போயிட்டே இருக்காரு, கமருதீன் மேல போயிட்டு இருக்காரு. கானா வினோத் எந்த ஒரு கேம்லயுமே விளையாடவே இல்லை ஒழுங்கா. அது ஏன்னு தெரியல. கானா வினோத் எதுல டிஸ்ட்ராக்ட் ஆகிறாருன்னு தெரியல. ஒருவேளை இந்த அந்த ஹோல்ட் ஆன் டாஸ்க்ல வந்து அதை விட்டுட்டு போயிட்டு பால் எடுத்து எல்லாரையும் அடிக்கிறாரா என்னன்றது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அந்த மனுஷன் வந்து டாஸ்க் அந்த அளவுக்கு ஒழுங்கா புரிஞ்சுக்க மாட்டாப்ல. நம்ம வீக்லி டாஸ்க் வச்சாலே நாலஞ்சு வாட்டி வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்து ஜெயிப்பாப்ல எப்படி இருந்தாலும். பட் ஆனா இப்போ கானா வினோத் தான் லாஸ்ட்ல இருக்காப்ல. கானா வினோத் கேம் நல்லா இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அவர் ஏன் வந்து அவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆகுறாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கமருதீன் பார்வதி மேட்டர்ல ஏதோ ஒரு இவருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கா, இவங்க பிரச்சனை உள்ள போவாதீங்க, உங்களோட பிரச்சனையில பாருங்க அப்படின்னாலும் அவர் கேட்க மாட்டாரு. கமருதீன் கூட தான் போய் சப்போர்ட் பண்றாப்ல. சோ அது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. சோ இது அவரோட ஓட்டை பாதிக்குமான்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் கண்டிப்பா பாதிக்கும். டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்ல யாரு நல்லா ஆடுறாங்களோ அவங்க தான் வந்து மேலே ஏறுவாங்க. இன்னைக்கு விஜே பார்வதி நல்லா விளையாடி இருக்காங்க, சபரி நல்லா விளையாடி இருக்காப்ல. அதே மாதிரி சபரிக்கு மேல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சபரி ஆல்ரெடி ஓட்டிங்ல வந்து விக்கல் சிக்ரம் மேல வந்துட்டாப்ல, அஞ்சாவது இடத்துல என்னவோ இருக்காரு. சோ சபரி மேல வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? சோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சபரி வந்து இன்னைக்கான ஓட்டு நல்லா ஏறும், விஜே பார்வதிக்கு ஓட்டு நல்லா ஏறும். என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அதான் உண்மை. போன வாட்டி போன சீசன் எயிட்ல என்ன நடந்ததுன்னா ரயானுக்கு வந்து ஓட்டே இருக்காது. பட் ஆனா டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் நல்லா விளையாடும் போது அவனோட ஓட் கிராஃப் வந்து மேல போயிருக்கும் டக்கு டக்குன்னு. சோ அதை வச்சு சொல்றேன், இந்த வாரத்துக்கான ஓட் பேஸ் சொல்றேன். சோ ஏறுதா இல்லையான்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். சோ இதான் டாஸ்கோட அப்டேட். ஓகேவா? ரெண்டு டாஸ்க் வச்சிருக்காங்க, ரெண்டு டாஸ்க்ல இவங்களாம் ஜெயிச்சிருக்காங்க. சோ மக்களே, இந்த டாஸ்க்ல யாரு டிக்கெட் வின் டிக்கெட் ஃபைனலை வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு. ஓகேவா? இன்னும் ரெண்டு வாரம் தான் மணி பாக்ஸ், அதுக்கப்புறமேட்டு ஃபினாலே, அவ்வளவுதான். இந்த ரெண்டு வாரம் தான் இருக்கு. சோ மறக்காம உங்களுக்கு பிடிச்ச நபருக்கு ஓட்டுகளை போடுங்க. சோ அப்பதான் அவங்க மேல வர முடியும். அதுக்கப்புறமேட்டு ஓட்டுகள் போடாம என்ன ப்ரோ அவங்க கீழே இருக்காங்க, என்ன ப்ரோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னும் பண்ண முடியாது. சோ உங்களுக்கு யாரு பிடிக்குதோ, யாரு பிடிச்சிருந்தாலும் சரி ஓட்டுகளை மறக்காம தட்டி விட்டுருங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வர அப்டேட் எல்லாமே முன்னாடியே கொடுத்துட்டு இருக்கேன். சோ மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye, take care.